அன்பான நாவல் மைண்டு நேயர்களே, ஆன்மீக அன்பர்களே, கடந்த 3 மாதங்களாக இந்த சேனலில் பதிவு போட முடியல. அது ரொம்ப வருத்தத்துக்குள்ளானது. நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். அதனால் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு தொடர்ந்து ஆடியோ பதிவாக தான் என்னால் செய்ய முடியும். பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால வீடியோ பதிவு போட முடியல. கொஞ்சம் அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நல்ல மனம் படைத்தவர்கள் இந்த சேனல் வளர்ச்சி அடையிறதுக்கு உங்களால் தொடர்ந்து பதிவு போடுறதுக்கு உங்களால் என்ன முடியுமோ அந்த பொருளுதவியை இந்த லிங்க்கில் கொடுத்துருக்கிற அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு கொடுத்து உதவும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். நேயர்களே, இந்த மார்கழி மாதம் தனுசு மாதம்னு சொல்லக்கூடியது. இந்த மார்கழி மாதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், மார்கழி மாதம்னா தனுர் மாத பூஜை. மார்கழி மாதம்னா அதிகாலை நேரத்தில் ஆலயத்துக்கு போய் பிஃபோர் 7 o'clock, அதாவது முன்கூட்டியே 7 மணிக்கு முன்பாக கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணுறதோ ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ கோவிலை வழிபாடுகள் செய்வது மிகவும் மிகவும் சிறந்தது. இந்த மார்கழி மாதம் போய் வழிபாடு பண்ணுறதுனால, கோவிலுக்கு போகிறதுனால இந்த வருஷம் பூரா அடுத்த வருஷம் கார்த்திகை மாதம் வரைக்கும் உங்களுக்கு அதனுடைய எஃபெக்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுற மாதிரி இந்த மாதம் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் அதுக்கு வட்டி எப்படி வருதோ அந்த மாதிரி இந்த புண்ணியமாகப்பட்டது, கடவுளுடைய அருளாகப்பட்டது உங்களுக்கு மாதம் மாதம் வரும். அதாவது உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றுறதும் உங்களுக்கு வந்த துன்பங்களையும் வருகின்ற துன்பங்களையும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு உண்டான விஷயங்களும் இதில் இருக்குது.
இந்த மாதம் நான் சொன்னேன் தனுசு லக்கணம்னு சொன்னேன். அந்த தனுசு லக்கணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குருவனுடைய ராசி தனுசு ராசி, அதனுடைய லக்னம், லக்னாதிபதி குரு. அவருக்கு 7ஆம் இடம் மிதுன ராசி, மிதுன லக்னம், அதற்கு அதிபதி புதன். அடுத்தது 4, 7, 10 அப்படிங்கிறது ஒரு உயர்வான கேந்திரஸ்தானம்னு சொல்கிறது. அதனால் தனுசுக்கு 4 மீனம், அதுவும் குரு. தனுசுக்கு 7 மிதுனம், அது புதன். தனுசுக்கு 10 கன்னி, அதுவும் புதன். இதெல்லாம் உபய ராசிகள். அதனால் உபய மாதம் உபய ராசி. காலச்சக்கர மேஷ ராசியிலேருந்து கணக்கு பண்ணினா இது 9வது இடம், 9வது ராசி, 9வது லக்னம். அதனால் உங்களுக்கு அதில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்காக இந்த மார்கழி மாதத்தில் ஆலயத்துக்கு போகிறது சிறப்புன்னு அதை வச்சு தான் சொல்கிறோம். அடுத்த அந்த மாதத்தில் உங்களுக்கு மிகவும் விசேஷமாக வர்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், வைகுண்ட ஏகாதசி. பௌர்ணமியும் திருவாதிரையும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆருத்ரா தரிசனம், நடராஜர் அபிஷேகம் தில்லை அம்பலத்திலே சிதம்பரத்திலே மிகவும் பெரிய விசேஷமாக இருக்கும். அடுத்தது அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் பிறந்த நாள். அதோட பெரிய சிறப்பாக இந்த மாதத்தில் 2 சனிக்கிழமையும் சனி பிரதோஷம் வருது. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு அந்தந்த நாட்களில் இதை பற்றி கொஞ்சம் அவேர்னஸாக போட்டு ஏற்கனவே அது நோட் பண்ணிட்டு அதில் வந்து நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறந்தது. அனைவரும் இதை கடைபிடித்து ஆண்டவனுடைய பேரருளும் புண்ணியமும் பெற்றுக்கொள்ளும்படியாக எல்லாம் வல்ல அந்த பரமாத்மாவை வேண்டுகிறேன். அன்பும் ஆசையும் அதிகாரமும் கொண்ட மகர ராசி அன்பர்களே, மகர லக்கணக்காரர்களே, அன்பு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இது எதுக்காக அந்த டைட்டிலில் நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த மாதத்தை 3 பிரிவாக பிரிச்சுக்கணும். அன்பு எடுத்தவுடனே எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப பாசத்தோட ரொம்ப அன்போடு இருக்கக்கூடிய காலம். இந்த மாதத்தை 3ஆக பிரித்தா அப்போ என்ன? முதல் 10 நாள், அடுத்த 10 நாள், அடுத்த 10 நாள், மார்கழி 29 நாட்கள்.
அப்போது இந்த முதல் 10 நாள், அடுத்த 10 நாள், அடுத்த 10 நாள்னு சொல்லக்கூடிய 3 பிரிவாக இருக்கக்கூடியது. முதல்ல அன்பு தான். அந்த அன்புங்கிறது எதில் வருது? குடும்பத்துக்குள்ள, குழந்தைகள்கிட்ட, மனைவி கிட்ட, அப்பா அம்மா கிட்ட. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அது குழந்தையிலேருந்து, அதாவது 2 வயசு விவரம் தெரிஞ்ச குழந்தையிலேருந்து வயதானவர்கள் வரைக்கும் அன்பு தான். அன்புனால சாதிக்கக்கூடிய காரியங்கள் நிறைய இருக்குது. அடுத்த 10 நாள் அதிகாரம். அந்த அதிகாரம் எப்படி வரும் அப்படின்னா, உங்களுடைய அலுவலகம் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்ககிட்ட நீங்கள் ரொம்ப ஜாஸ்தி அதிகாரம் காமிக்கிறது. அப்போ நீங்கள் மேலதிகாரியாக இருக்கணும். இல்லை குடும்பத்தில் மனைவி ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உங்ககிட்ட பிணக்கு வச்சுட்டு இருக்காங்க, மனசில் ஒரு சங்கடத்தை உருவாக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு அதிகாரத்தை காமிக்கிறது. குழந்தைங்க உங்கள் பேச்சை கேட்கல, வளர்ந்த குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்கல, ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் அதிகாரத்தை காமிக்கிறது. அடுத்த 10 நாள் இது அதிகாரமிக்க நேரம். அடுத்தது ஆசை. இந்த ஆசை எப்படி வரும் அப்படின்னா, நம்ம இந்த இடத்த விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாம், இல்லை சம்பளம் கம்மியாக இருக்குது, சம்பளம் கொஞ்சம் அதிகமாக கிடைச்சா பரவாயில்ல, இல்லை நமக்கு குழந்தைகளுக்காக குடும்பத்துக்காக ஏதாவது ஒரு வீடு, மனை, நிலம் இந்த மாதிரி கட்டின வீடு, இல்லைன்னா வீடு கட்டுறதுக்கு உண்டான இடம், இந்த மாதிரி ஏதாவது வாங்கலாம். நான் பொதுவாக இந்த ராசி பலனில் இந்த நகை வாங்குறதை பற்றி சொல்லவே மாட்டேன். ஏன்னா கால சூழ்நிலையில் இந்த பொன் ஆபரணம், தங்கம், நகை வாங்குவது அப்படிங்கிறது எல்லா ராசிக்கும் திடீர் அதிர்ஷ்டம்தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இப்போ இந்த மாத சீட்டு அப்படின்னு போட்டு வாங்குறவங்க கரெக்டாக 5 மாதம் கழிச்சு 12 மாதம் கழிச்சு வாங்கிடுவாங்க. அதுவும் ஒரு அதிர்ஷ்டம். இல்லை கையில் திடீர்னு கொஞ்சம் பணம் யாருக்காவது வந்தது, எதுவுமே வாங்க முடியல, சும்மா ஒரு லட்சம் 2 லட்சம் கையில் இருக்குது, ஒரு நகை வாங்கலாம், அது ஒரு அதிர்ஷ்டம். அது திடீர்னு அந்த நாள் அதிர்ஷ்ட நாட்கள்னு பேர். அதிர்ஷ்ட நாளுங்கிறதே எதுக்குன்னா தங்கம் வாங்குறதுக்கு தான் அதிகமாக அதிர்ஷ்ட நாள். பொன் கிடைப்பதும் பெண் கிடைப்பதும் அதிர்ஷ்டம். அதே போல் மண் கிடைப்பதும் அதிர்ஷ்டம். இந்த மூணுமே அதிர்ஷ்டம். எவ்வளோ நினச்சிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் திடீர்னு அது என்னைக்கா ஒரு நாள் தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
இந்த ஆசைங்கிறது நிதி நிலைமை சீராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் ஒரு ஆசை தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாராவது ஒருத்தர் ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்க, அந்த தொந்தரவுலேருந்து நீங்கள் திடீர்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கீங்க, ஐயோ இவங்ககிட்டேருந்து எப்படா நம்ம ரிலீஸ் ஆகணும், அதுவும் ஒரு ஆசை தான். வேண்டுதல், ஆசை, இது ரெண்டுமே இருக்கிற மாதிரி. அதனால் மாதத்தினுடைய பிற்பகுதி. ஏன்னா 12ல் சூரியன், 11லையும் 12லையும் புதன், 2ஆம் இடத்துல சனி, உங்கள் ராசியிலையும் 2லையும் சுக்கிரன். அதுதான் இந்த ஆசையை கொடுக்கறது. 12ல் இருக்கிற சூரியன் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்குறார். ஏன்னா 8ஆம் அதிபதி 12ல் இருந்தால் ஒரு விபரீத ராஜயோகம். அதே போல் 9ஆம் அதிபதியும் உங்கள் ராசிக்கு வரும்பொழுது ஒரு யோகத்தை கொடுக்குறார். அதுதான் ஆசை. குரு பகவான் உங்கள் ராசிக்கு நீச்சஸ்தானத்தில் உள்ளவர். அவர் வக்கரகதியில் இருக்கிறதுனால, 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால, இதே 12ஆம் அதிபதி குரு 6ஆம் இடத்துல இருக்கிறது, அது ஒரு விபரீத ராஜயோகம். அப்போ குருவினால பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும். 7ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் கொஞ்சம் சகோதரஸ்தானம், அதற்கு ஒப்பானவர்கள், சகோதர சகோதரிகள், குடும்பத்தில் ஒன்றா பிறந்தவங்க, அவர்களுக்குள்ளே இருந்த மன கசப்பு நீங்கி திடீர்னு ஒரு அந்யோன்யம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்துக்கும் அல்ல, சில நபர்களுக்கு மட்டும். அண்ணன் தம்பி உறவில் கொஞ்சம் ஒரு மாற்றங்கள் வரும். மற்றபடி குழந்தைகளுடைய படிப்பு, பெரிய குழந்தைகளுடைய திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு, மகனோ மகளோ திருமணம், அந்த திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அந்த வாய்ப்பு, இதெல்லாமும் கிடைக்கும். இந்த மாதம் மார்கழி மாதம் 2 சனி பிரதோஷம் போய் சிவாலயத்தில் தரிசனம் பண்ணுங்க. இது செவ்வாய் 7ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறதுனால பொதுவாக இந்த ராசியில் இருக்கிறவங்க முருகப்பெருமானை வணங்குவது ஒரு இயல்பு. இருந்தாலும் இந்த சஷ்டி கிருத்திகைங்கிறது கொஞ்சம் மனசுருகி இந்த சஷ்டி கவசம் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் செய்யறது, பாராயணம் பண்ணுறது நல்லது. ஆஞ்சநேயர் ஜெயந்தி, மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அது ஒரு சிறப்பு. அன்றைக்கி ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணுங்க. வைகுண்ட ஏகாதசி, திருவாதிரை நடராஜர் தரிசனம், அபிஷேகம் இதெல்லாம் பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பாகவே முடிஞ்சிடும். நல்லதே நடக்கட்டும். மீண்டும் சந்திப்போம்.